அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உயிரோட்டமுள்ள ஈச்சமரக்கட்டை. ஜாபிர் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அன்சாரிகளை சேர்ந்த ஒரு பெண்மணி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, என்னிடம் தச்சு வேலை தெரிந்த ஒரு பணியாளர் இருக்கிறார், நீங்கள் அமர்ந்து கொள்வதற்கு ஏற்ப ஒரு இருப்பிடத்தை, உயரமான ஒன்றை நான் உங்களுக்கு செய்து தரட்டுமா என்று கேட்டார். உடனே உன்னுடைய விருப்பம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டார்கள். அப்பெண்மணி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி மிம்பர் படி ஒன்றை தயார் செய்து கொண்டு வந்து கொடுத்தார். வெள்ளிக்கிழமை வந்ததும் அந்த புதிய மிம்பரில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறி அமர்ந்தார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னர் நின்று உரை நிகழ்த்திய பழைய ஈச்சமரக்கட்டை இரண்டாக பிளந்து விடும் அளவிற்கு சப்தமிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த புதிய மேடையிலே இருந்து இறங்கி வந்து அதனை தொட்டு தம்மோடு அணைத்தார்கள். அமைதிப்படுத்தப்படும் குழந்தை அழுவது போல் அது அந்த ஈச்சமரக்கட்டை அழுது அழுகையை நிறுத்தியது. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 2095 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதீனாவில் வந்த ஆரம்ப காலகட்டத்தில் மஸ்ஜிது நபவியிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஈச்சமரக்கட்டையில் சாய்ந்து நின்று பிரசங்கம் செய்வார்கள். நபித்தோழர்கள் அல்லாஹுடைய தூதர் நிற்பதற்காக வேண்டி ஒரு மிம்பர் செய்து கொடுக்க முற்பட்ட போது அதில் ஏறி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசங்கம் செய்ய துவங்கினார்கள். அப்போதுதான் குழந்தை அழுவது போன்ற ஒரு சப்தம் வந்தது. அது எங்கிருந்து வருகிறது என்பதை கவனித்த போது அந்த ஈச்சமரக்கட்டையிலே இருந்து வந்தது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய திருக்கரத்தால் அதனை தடவி கொடுத்துவிட்டு, இத்தனை நாட்களாக இதன் மீது சாய்ந்து நான் பிரசங்கம் செய்தேன், இப்போது அது விடுபட்டு போய் அந்த பாக்கியம் போய்விட்டதே என நினைத்து ஈச்சமரக்கட்டை தேம்பி அழுகிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, அதனை தடவி கொடுத்து சமாதானப்படுத்தியதற்கு பின்பாக அந்த ஈச்சமர கட்டையிலே இருந்து வெளிப்பட்ட அழுகை குரல் நின்றுவிட்டது. அந்த தூணுக்கு உஸ்துவானத்தே ஹன்னானா என்று பெயர் சொல்லப்படுகிறது. இன்றும் மஸ்ஜிது நபவியிலே அந்த இடத்தில் ஒரு தூண் ஒன்று எழுப்பப்பட்டு உஸ்துவானத்தே ஹன்னானா என்று அது பெயர் பொறிக்கப்பட்டு அழைக்கப்பட்டு பலராலும் அறியப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அது அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டதை போன்று இருக்கின்றது. அதனுடைய அடையாளங்களை பார்க்க முடிகின்றது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது மிம்பருக்கு கீழ்தான் புதைக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஒரு ஈச்சமரக்கட்டை அதற்குடைய உயிரோட்டமான உணர்வுகள் இப்படியெல்லாம் வெளிப்பட்டது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான மஸ்ஜிதுன் நபவியினுடைய அந்த துவக்க காலத்தினுடைய பள்ளிவாசலில் அதை பயன்படுத்தியது. பின்னர் அதற்கு மாற்றாக வேறு ஒரு மேடை செய்யப்பட்ட போது அதை விட்டு பிரிந்தது. அதற்கு பின்பாகத்தான் அது தன்னுடைய இழப்பை வெளிப்படுத்தியது. அதற்கு பின்பு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சமாதானப்படுத்தினார்கள். அது சமாதானமானது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட தூண்கள் மஸ்ஜிது நபவி என்கின்ற பள்ளிவாசலிலே இருக்கின்றது. ஒவ்வொரு தூணுக்கு பின்பாகவும் ஒரு வரலாறு இருக்கின்றது. அதை புரிந்து கொண்டு செயல்படுத்துகின்ற நல்லோர்களாக அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.